நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, போலி ரேணுகாவோட சுயரூபம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையான்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் நம்ம மல்லி கிட்டத்தட்ட வந்துட்டு இந்த ரேணுகாவோட சுயரூபத்தை உடைக்க முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஏன்னா இவளுடைய உண்மையான பேர் சுடர். இவ வந்துட்டு எந்த ஒரு நோக்கத்தில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கான்னு உண்மையை வந்துட்டு ஒட்டு மொத்தமாக நம்ம விஜய்க்கும் கதிரேசனுக்கும் தெரியப்படுத்தணும்னு ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் வந்துட்டு இப்போதாங்க அவனுடைய எல்லா ஈகோவும் விட்டுட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட இந்த ரேணுகாவை கூட கண்டுக்காம நம்ம மல்லி மேலே அக்கறை காமிச்சு மல்லி கூட வாழ்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது இந்த ரேணுகா உண்மையை புரிஞ்சுக்கிட்டு எப்படியாச்சும் விஜயை அடையணும், அதுக்காக எந்த ஒரு சுயரூபத்திலையும் யாரை வேணால் வந்துட்டுனா இழக்கவும் தயாராக இருக்குன்ற மாதிரி இந்த ரகுராமை வந்துட்டு பகைச்சிக்கிட்டாங்க. ஆனால் ரகுராமோட ஆள் வந்துட்டு அக்கா உங்களை வந்துட்டு உடனே ராம் சார் வந்துட்டு கால் பண்ண சொன்னவ நீங்கள் வந்துட்டு உடனே கால் பண்ணுங்கன்ற மாதிரி சிக்னலை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம நிஷா எதிர்பார்க்காம அந்த ஒரு இடத்துக்கு வருவாங்க, அவள் கண்ணில் வந்துட்டு இவன் படுவான்னு எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துங்க. ஆனால் எல்லாமே வந்துட்டு இப்போ இந்த ரேணுகாவுக்கு சாதகமாக தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இவ அடம் பிடிக்கிற மாதிரி இவ வந்துட்டு இப்போவே நடு ராத்திரியே வந்துட்டுனா விஜய் கூட தான் இருப்பேன், விஜய் தான் எனக்கு சாப்பாடு ஊட்டி விடணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறது எல்லாமே வந்துட்டு நிறைவேற்றுற மாதிரி இருந்தாங்க சாதகமாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு மேலேயும் நம்ம மல்லியால் வந்துட்டு இந்த ஒரு உண்மையை வச்சுக்கிட்டு பொறுக்க முடியல. ஏன்னா நம்ம விஜய் வருவாங்க வருவாங்கன்னு நைட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு காத்துட்டு இருந்து அப்படியே அந்த ஒரு சோபா மேலே படுத்துட்டாங்க. ஆனால் இந்த ரேணுகா வந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்கலாம், விஜய் நீ என் கூடலாம் இருக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் அந்த மல்லி கூடயே இருக்க, இன்றைக்கி வந்துட்டு நான் உன்னை விட போகிறதில்ல, நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும், கண்டிப்பாக நீ வந்துட்டு என்னை விட்டு போனால் நான் சாமி கிட்ட போயிடுன்ற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் மாப்பிள்ளை என்ன சொல்கிற பற்றியா ரேணுகா, எதுக்காக நீ வந்துட்டு மல்லி கூட இருக்கணுன்றீங்க, இப்போ மனநிலை பாதிக்கப்பட்ட இந்த ரேணுகாவை குணப்படுத்தணுன்றதுக்காக நான் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என் மனசுக்குள்ளே எவ்வளோ வேதனை இருக்குன்னு தெரியுமான்ற மாதிரி நம்ம விஜயை தாழ்த்தி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு வேறு வழி இல்லைங்க. ஏன்னா விட்டு போகவும் முடியல, தூக்கி எறிஞ்சிட்டு போகவும் முடியாமல் ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு தாமதமாக இருந்தாலே ஒரு சரியான முடிவு வரும்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரகுராம் வந்துட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருக்கானே, அவனுக்கு என்ன தான் தேவை அப்படின்ற மாதிரி நம்ம ரேணுகாவும் கால் பண்ணுறாங்க. 50 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு நீ எவன் கூடயாச்சும் போ, எக்கேடாச்சும் கெட்டுப்போ, எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி இந்த ரகுராம சொல்லிடுறாங்க. 50 லட்சமா என் தலையை வந்துட்டு வெட்டி போட்டால் கூட அவ்வளோ என்னால் வந்துட்டு உரட்ட முடியாது, இதுக்கு மேலே வந்துட்டு எனக்கு தொந்தரவு பண்ணாத, தயவு செஞ்சு வந்துட்டு என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி நம்ம ரேணுகாவை கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ரகுராம் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் விட போகிறது கிடையாது. ஏன்னா அவனுடைய ஒட்டுமொத்த சுயரூபத்தையும் வந்துட்டு இந்த விஜயை வச்சு மிரட்டி அவங்ககிட்ட வந்துட்டு எப்படியாச்சும் அந்த ஒரு 50 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கணும்னு ஒரு பக்கம் துடியாக துடிச்சிட்டு இருக்கான். ஆனால் இந்த போலி ரேணுகாவோ அவ்வளோ லேசுப்பட்டவங்க கிடையாதுங்க. அவளுடைய திருட்டு வேலையை கம்மிச்சு அவளுடைய லீலைகளை கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் இவனுடைய ஒட்டுமொத்த அங்கீகாரத்தை குறைப்பேன் நான் 50 லட்சம் உனக்கு இருந்தால் வந்துட்டு நான் கொடுத்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன், அந்த ஒரு 50 லட்சம் இருந்தால் நானே லைஃப் செட்டில் ஆகிட்டு இருப்பேன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த போலி ரேணுகா ஏதோ ஒரு நோக்கத்தில் தான் இப்போ வந்துட்டு இந்த ரகுராமுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்கன்ற உண்மை வந்துட்டு இவனுக்கு தெரியாமல் சரி சரி நான் வந்துட்டு சொல்கிற இடத்துக்கு நீ வா அப்படின்ற மாதிரி நார்மலாக பேசுகிறான். ஏன்னா இந்த ரகுராம் வந்துட்டு எப்படியாச்சும் கொன்னுடணும் அப்படின்ற மாதிரி இவளுக்குள்ளே இருக்கிற உண்மையான சுயரமும் இப்போ தாங்க வெளிச்சத்துக்கு கொஞ்சம் நஞ்சமாக வருது. ஆனால் இவளை கையும் காலமாக திரும்ப நம்ம மல்லிக்கிட்ட இல்லை நம்ம மனோகரங்கிட்ட சிக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்பவே அதிகங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இவளுடைய கூடிய சீக்கிரத்தில் உண்மைகள் எல்லாமே வந்துட்டு வெளிச்சத்துக்கு அகப்படணும்னு. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டு போங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்.